வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு நெஞ்சில் நுரையீரலில் வந்து சளி அதிகமாகி மூச்சு விடும்போது வீ வீன்னு விசில் சத்தம் கேட்கும், பூனை கத்துற மாதிரியெல்லாம் லேசாக சத்தம் கேட்கும். அப்போ மூச்சு விடவே சிரமப்படுவாங்க, கொஞ்சம் தூரம் நடந்து போக முடியாது, மூச்சு வாங்கும். அது வந்து வீசிங் தான், இளைப்பு நோயின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யலாம், ஆஸ்பத்திரியில் கண்டிப்பாக காட்டணும். சித்த வைத்தியம் எந்த வைத்தியம் பார்த்துக்கலாம், பார்த்து சரி பண்ணிக்கலாம், முற்றிலும் சரி பண்ணிக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம உடனே போக முடியலை, செய்ய முடியலங்கும்போது தாலி சாதி மாத்திரைன்னு சொல்லி சித்த மருந்து கடையிலையும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கூட கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நேரத்துக்கு 2 எடுத்து அந்த மாத்திரையை சாப்பாட்டுக்கு அப்புறம் சுடுதண்ணியில் சாப்பிட்றணும். அப்படி காலையில், மத்தியானம், ராத்திரி இப்படி 2 நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு சௌகரியப்பட்ட நேரம் நீங்கள் ஆஸ்பத்திரியில் போய் அதை சுத்தமாக நுரையீரலில் சளி சேராத அளவுக்கு நீங்கள் மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக்கலாம். இப்போ எமர்ஜென்சிக்கு நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்கப்பா. ரெண்டாவது, எந்த உணவுமே சூடாக சாப்பிடுங்க. சுடுதண்ணினாலும் சரி, உணவுனாலும் சரி, சூடாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த நீர்ச்சத்து காய்கறிகள், இந்த நீர்ச்சத்து பழம், இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடாதீங்க. குளிர்ச்சியான சாப்பிட்டா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதில்ல, அதனால் அதை ஒதுக்கிடுங்க.